அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம், எண் நூற்று இருபது. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி ஒன்பது நான்கு இருபது இருபத்தி நான்கு திங்கள். தேவையில் உழல்வோருக்கு உதவுதல். நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடக்கும்போது கிடைத்தாலும் புண்ணியம் இல்லை. பணமும் பாசமும் கூட அப்படித்தான். ஞான தகப்பன் அசிசியார் ஒரு சமயம் வியாபாரத்தில் மும்முரமாக ஈடுபட்டிருந்த பொழுது கடவுளின் அன்பிற்காக பிச்சை கேட்டு வந்த ஒரு ஏழை மனிதரை தன் வழக்கத்திற்கு மாறாக வெறுங்கையாய் அனுப்பிவிட்டார். நீ யாரையும் நேசிக்காவிட்டாலும் யாரையும் வெறுக்காதே. ஏனெனில் நீ நேசித்த உறவுகளை விட வெறுக்கும் உறவுக்குத்தான் உன்மேல் அன்பு அதிகம் இருக்கும். பணம் வந்தால் மனிதனின் மனம் மட்டுமல்ல, நடை, உடை, பாவனையும் மாறிவிடும் என்பதற்கு எதிரிடையாக அசிசியார் உடனடியான மாற்றம் உள்ளத்தில் ஏற்பட்டதால் பிச்சை கேட்டு வந்த ஏழையின் பின்னால் ஓடி சென்று தாராளமாகவும் கனிவுடனும் அவருக்கு பிச்சை அளித்து கடவுளின் உதவியை மறுக்கப் போவதில்லை என்று அக்கணமே தன்னுள் தீர்மானித்து தேவையில் உழல்வோருக்கு உதவுதல் என்ற கொள்கையை பிடிப்பை கடவுளுக்கு வாக்குறுதியாக அளித்தார். அவர் இறக்கும் வரை மிக கவனமுடன் அயராத பக்தியுடன் இவ்வாக்குறுதியை கடைபிடித்து கடவுளின் அளப்பரிய அருளையும் அன்பையும் கூடுதலாக சம்பாதித்து கொண்டார். ஏனெனில் பக்தியின் மூலம் கடவுளை வணங்கவும் அடுத்திருப்பவரை அன்பு செய்யவும் முடிகிறது. அதன் பிறகு தான் உலகை சார்ந்த உடை அணிந்திருந்த போதிலும் கூட தெய்வீக அன்பை பற்றி யாராவது எங்காவது சொல்வதை கேட்க நேர்ந்தால் அது தன் உள்ளத்தின் ஆழத்தை உருகாமல் இருந்ததில்லை என்று அவர் கிறிஸ்துவோடு நிறைவாக ஒன்றிணைந்த பின் சொல்வது உண்டு. அதே வேளையில் அவரில் காணப்பட்ட மென்மை உணர்வும் நேர்த்தியான அவரது பழக்க வழக்கங்களும் பொறுமையும் மனித நடத்தைக்கு அப்பாற்பட்ட இணக்கமும் வசதிக்கும் மேலான தாராளம் கொண்ட அவரை அனைவரிலும் வளமையான இயல்புடைய சிறப்பான இளைஞனாக வேறுபடுத்தி காட்டியது. இவை எதிர்காலத்தில் அவர் மீது ஏராளமாக பொழியப்பட போகும் கடவுளின் அருள் வரங்களுக்கு ஒரு முன்சியாக அல்லது முன்னோடியாக தோன்றினார். அதற்கு ஏற்றாற்போல் அசிசியில் இருந்த சாமானியர் ஒருவர் கடவுளே அவருக்கு உணர்த்தி இருப்பாரோ என்றும் நம்பும் விதத்தில் எப்போதெல்லாம் பிரான்சிஸை சந்திக்க நேர்ந்ததோ அப்போதெல்லாம் எதிர்காலத்தில் மேலானவற்றை அவர் செய்வார் என்பதாலும் நம்பிக்கையாளர்களின் மத்தியில் அவர் மகத்தான விதத்தில் போற்றப்படுவார் என்பதாலும் அவர் உண்மையில் வணக்கத்திற்கு உரியவர்தான் என்று கருதி தனது மேலாடையை கழற்றி அவரது காலடிகளில் அதனை விரிப்பது உண்டு. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. பொருள் இச்சை இறைவனுக்கு கிடையாது. பொருள் மிகுதியாய் உடைய பணக்காரர்களையும் செல்வத்தையும் வெறுத்தார் வள்ளலாரை போன்று. பணத்திலே சிறிதும் ஆசை ஒன்றில்லை. நான் படைத்த அப்பணங்களை பலக்கால் கிணற்றிலே எறிந்தேன், குளத்திலும் எறிந்தேன், கேணியில் எறிந்தேன். என் தாய் குணத்திலே நீ தான் கொடுக்கின்ற பொருளை எறிகிலேன், கொடுக்கின்றேன் பிறர்க்கே. கணத்திலே எல்லாம் காட்டு நின் அருளை கண்டனி சொல்லதென்றேன்.